நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் எனது தேவரின சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இசக்கிராஜா தேவர் பேசுகிறேன், தூத்துக்குடியிலிருந்து pmt சார்பாக. தமிழகத்தில் முக்குலத்தோர பிறந்த அத்தனை உறவுகளுக்கும் நமது இரத்த சொந்த பந்தங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் வந்து இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக தென் தமிழகத்தில் முக்குலத்தோர் வாழ்வதற்கு வந்து மிகவும் கடினமாக உள்ளது. நிறைய இளைஞர்கள் நமது முக்குலத்தோரில் பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் நாம தான் வன்முறை சமுதாயம் அப்படிங்கிற மாதிரிக்கு குறிப்பிட்ட ஒரு சமுதாயம் வந்து நம்மளை கட்டமைக்காங்க ஃபேஸ்புக் வலைதளங்களில். தொடர்ந்து நமது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை மிகவும் எந்த அளவுக்கு இழிவுபடுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு வந்து இழிவுபடுத்தி பேசி வருகிறாங்க. நமக்கான உரிமைகளும் தொடர்ந்து மறுக்கப்பட்டு வருகிறது. இதையெல்லாம் கண்டிச்சு ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்தும் இருபத்தி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி நடத்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஆதரவு அளிக்கிறது. கண்டிப்பான முறையில ராமநாதபுரத்துல ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்தும் அந்த போராட்டத்துல நான் கலந்துக்கிட்டேன். pmt போராளிகள் அனைவருமே வந்து கலந்து கொள்ளணும். தென் தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிடணும். குறிப்பாக ராமநாத மாவட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள அத்தனை தேவர் சமூக கிராமங்களும் இதில் கலந்து கொள்ளணும். ஏன்னா இது உங்களுக்கான ஒரு உரிமையை மீட்பதற்கான போராட்டமாகவும் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு போராட்டமாகவும் இது இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஆப்பநாட்டு மறவர் சங்கம் வந்து தன்னெழுச்சியாக ஒரு போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள நம் முக்குலத்தோர் அனைவருமே ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பான முறையில் எத்தனை தடைகள் வந்தாலும் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் நடத்தும் அந்த போராட்ட களத்தில் நான் கண்டிப்பான முறையில் வந்து கலந்து கொள்வேன். ஒட்டுமொத்த இளைஞர்களும் பெரியவர்களும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த ஆடியோவின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.